பஷ்சிமோத்தாசனம் ஆசனப் பயிற்சிக்கான விரிப்பில் நன்கு நிமிர்ந்து அமர வேண்டும். பின்னர் இரு கால்களையும் முன்னால் நீட்டிக்கொள்ள வேண்டும். இப்போது இரு கைகளையும் தலைக்கு மேல் தூக்கிக் கொண்டு சற்று நேரம் அப்படியே வைத்திருக்கவும். கைகள் இரண்டும் காதுகளை ஒட்டியே வைத்திருக்க வேண்டும். பின்னர் அந்தக் கைகளை அப்படியே மெல்ல மெல்ல கீழே கொண்டு வந்து இடுப்பை வளைத்த வண்ணம் முன்னோக்கி குனிந்து கொண்டே கால் கட்டை விரல்களை அந்தக் கைகளால் பிடிக்க வேண்டும். தலை முழங்காலை தொட்டுக்கொண்டு இருக்க வேண்டும். முதலில் ரொம்ப கஷ்டம். முதுகு வளையாது. முதுகு வளைந்தால் இடுப்பு வளையாது. இரண்டும் வந்தால் தலையால் முழங்காலை தொடுவது கடினமாக இருக்கும். கைகளை நீட்டிக்கால் கட்டை விரல்களைத் தொடுவதும் கடினம். முழங்கால் தூக்கிக் கொள்ளும். அப்படி முழங்கால்கள் தூக்கிக் கொள்ளாமல் இருக்க வேண்டும். முழங்காலை மடக்காமல் கால் கட்டை விரல்களைத் தொட வேண்டும். இயல்பாக மூச்சு விடவும். குறைந்த பட்சமாக பத்து செகண்டுகள் வரையிலும் இம்மாதிரி இருக்கலாம். உடலின் முக்கிய பகுதிகளான அடிவயிற்று உறுப்புக்கள் அனைத்துக்கும் இது புத்துணர்ச்சியை கொடுப்பதோடு புது ரத்தம் பாயச் செய்யும். தொந்தி குறையும். இடுப்பிலும் புட்டம், அடித்தொடை ஆகிய இடங்களில் இருக்கும் அதிகப்படி சதைகள் குறைய ஆரம்பிக்கும். மலச்சிக்கல் போய்விடும். மூல நோய் இருந்தால் குறைய ஆரம்பிக்கும். நம் உடலின் மூலாதாரம் எனப்படும் முக்கிய ஆதாரம் நன்கு இயங்கத் துணை செய்யும் ஆசனம் இது. முதுகுவலி, முதுகுத்தண்டு ஆகியன சீராக நிமிர்ந்த வண்ணம் இருக்க உதவும். இந்த ஆசனத்தை கர்ப்பிணிகளும் அறுவை சிகிச்சை செய்து கொண்டவர்களும் செய்யக்கூடாது. முக்கியமாக நீரிழிவு நோய் உள்ளவர்களுக்கு பெரும் பலன் தரும் ஆசனம் இது. இந்த ஆசனத்தையே இன்னொரு முறையிலும் செய்யலாம். தரையில் விரிப்பை போட்டு அமர்ந்து கொண்டு வலக்காலை மடக்கி இடக்காலை நீட்டவும். இப்போது இரு கைகளையும் உயரத் தூக்கிய வண்ணம் முன்னோக்கி குனிந்து கால் கட்டை விரலை இரு கைகளாலும் பிடிக்கவும். தலை முழங்காலை தொட்டுக்கொண்டு இருக்க வேண்டும். இப்படியே பத்து செகண்டுகள் இருக்கவும். பின்னர் இடக்காலை மடக்கி வலக்காலை நீட்டிக்கொண்டு மாற்றிப் பண்ணவும். இப்படியே ஐந்து ஆறு முறை செய்யலாம்.